எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகள் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமா ரெண்டு ரெண்டு மாடா ஜோடியா நடக்க விட்டு பார்த்தோம். இடங்கோடு காரணமா அதிகமா மாடுகளை காமிக்க முடியல. அப்படியே லைனா நிக்க வச்சு ஃபுல்லா எடுத்திருக்கிறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா சினை மாடுகள். ஆஹ் பாக்குறதுக்கு நல்லா தரமா அம்சமா லட்சணமா பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு. மடிக்காலு இங்க பாருங்க, மடி செட்டெல்லாம் பார்த்து ஜம்முன்னு வாங்கி கொடுத்துருக்காரு. நல்லா கைப்பழக்கமான மாடுகள். என்னடா பதினோரு மாடுகள் மட்டும் குறிப்பா எடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்களேன்னு பாக்காதீங்க. இந்த பதினோரு மாடுகளுமே பாத்தீங்கன்னா கேரளா போகுது. அதாவது ஒரு மாட்டு பண்ணைக்கு, பெரிய மாட்டு பண்ணைக்கு வந்து ரெகுலரா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பதினோரு மாடுகள் விற்பனையாகி போயிட்டு இருக்கு. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க என்ன ஏதுங்கிறது டீட்டெயில் சொல்லல. அவங்க பதினோரு மாடு வாங்கினோடனே கையோட ஏத்திட்டு போற கண்டிஷன்ல இருந்தாங்க. இருந்தாலும் அவரு மணிகண்டன் வந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு சின்ன டீட்டெயில் கேட்டு போட்டுடலாம். ஆஹ் இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுகள், நல்லா கைப்பழக்கமான பால் கறவை திறன் அதிகமாக கொண்ட மாடுகள் வேணும்னா நம்ம ஈரோடு மணிகண்டனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்றோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. சந்தையிலேயே நேரடியா உங்க முன்னாடியே பேரம் பேசி வாங்கி கொடுக்குறாரு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போலாம். என்ன ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஏட்டா நமஸ்காரா.
നമസ്കാരം.
நீங்களும் இந்த நாடு
அந்த കേരളത്തില് തൊടുപുഴ എന്ന് പറയുന്ന സ്ഥലം, ഇടുക്കി ഡിസ്ട്രിക്ട്.
இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்.
ആ
இப்போ வந்து நம்ம கருங்கல்பாளையம் சந்தையில ஈரோடு மணிகண்ட கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாடு எடுத்திருக்கீங்க.
ആ പതിനൂറ് മാട് ഫാമുക്ക് பெரிய ஃபார்ம் தான், நூறு பசு நிற்கிற ஃபார்ம் தான்.
ஃபார்முக்கா? ஃபார்ம் நூறு பஸ் இருக்கு. இப்போ வந்து எப்படி நீங்க எதிர்பார்த்த ரேட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
ആ നമ്മ നല്ല റേറ്റ് കിടச்சிருக்கு.
எல்லாமே சுழி பார்த்து லட்சணம் பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
നല്ല ലക്ഷണം മാത്രമേ കൊടുത്തത്.
இப்போ வந்து இது எல்லாமே வந்து நிறைய மாசம் சென மாடு தான்.
എല്ലാം ചെനമാട് தான், ഒന്നും സുഖമല്ല.
சென மாடு தான். இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
അത് ഒരു പതിനഞ്ച് നാള് പത്ത് നാള് அந்த மாதிரி வந்துடும்.
பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ள கண்ணு ஈன்ற மாதிரி.
പതിനഞ്ച് നാള് തന്നെയാണ്.
எப்படி நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
ആ എന്നാ പറഞ്ഞു, பரவாயில்ல.
எல்லாமே பரவாயில்ல. சரி சரி சரி, ஓகே ஏட்டா. ஆஹ் இப்ப இங்க இருந்து கொண்டு வரக்கு வண்டி ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ആ വണ്ടി இங்கே தான் அவரை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க.
ஆ
அதுக்குள்ள லோட் பண்ணி கொடுப்பேன் சொன்னேன்.
சரிங்க. சரி, அவரே ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டு இருக்காரு.
புரியாது.
அவரே ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டு இருக்காரு.
அவர்தான் ஏற்பாடு பண்ணி எல்லாம்.
பண்ணி போடுவேன்.
சரி ஓகே. ஆ சரி ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, வணக்கம்.
இந்த மாடுகள் கொண்டு போய் பெரிய ஃபார்மை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றி
சரி வரட்டும்மா, thanks.
அண்ணா. வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு மழை இறங்க கொஞ்சம் மாடுங்க நிறைய வந்திருக்கு. கேரளா பார்ட்டி, லோன் பார்ட்டி நிறைய வந்திருக்காங்க.
சரிங்க
அப்புறம் எல்லாம் கொஞ்சம் டைமிங் ஓவராக எடுத்துக்கிச்சு.
சரிங்க
நமக்கே என்னென்ன மாடு எடுக்கலாமா இல்லை கம்முனு வீட்டுக்கு போயிடலாமான்னு எனக்கே காலையில் ரொம்ப சலுப்பாகி போச்சு.
சரிங்க.
இருந்தாலும் நீங்கள் ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடு எடுத்துட்டோம்.
ஆ சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலா வந்து கேரளா இடுக்கி மாவட்டத்துல மாட்டு பண்ணைக்கு பதினோரு மாடுகள் நிறைய மாத சின மாடுகள் ஏற்றி விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஆவரேஜா என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது ரேட்டு சொல்ல வேண்டாங்க, எல்லாம் அவங்களுக்கு தகுந்த ரேட்டில் தான் நம்ம எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓ, அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம ரேட்டே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது, அதனால சொல்லக்கூடாது. நம்ம ஒருத்தன் மட்டும் ரூல்ஸை மீறினா அது சங்கடமாயிரும்.
சரி ஓகே. ஓ சரி ஓகேண்ணா. இப்போ அவங்க வந்து எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாங்க?
அதான் நம்ம யூடியூப் பார்த்து தான் வந்துடுறாங்க எல்லாமே.
யூடியூப் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு விளம்பரமே ஆன்லைன்ல தான் நடக்குது. இன்னைக்கு பல்லு விளக்குற பேஸ்ட்ல இருந்து எல்லாமே சேனல் பார்த்து தானே இப்போ பேஸ்டே வாங்கி வளர்க்குறோம்.
சரி சரி
அதனால
சரி சரி. ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை ஏரியா, எந்தெந்த ஏரியாவுக்கு எத்தனை மாடுகள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு கேரளா பார்ட்டி தனியாக வாங்கி இருக்குது.
ம்
அப்புறம் அது போக திருவண்ணாமலையே ரெண்டு மூணு பார்ட்டி, மணப்பாறை, அரியலூர் அப்படி நிறைய இருக்குது. இப்போ அது போக லாங்லேருந்து வந்த கஸ்டமருக்கு ரெண்டு மூணு பேத்துக்கு வாங்கி தரல. இப்போ ஆத்தூர் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு மூணு கஸ்டமர் அடுத்த வாரம் வர சொல்லி இருக்கிறேன்.
அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கீங்க.
அது ஒன்றும் நோட்டத்துக்கு செட் ஆகலை, விலைவாசி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால அடுத்த வாரம் வாங்குன்னு சொல்லியிருக்கு.
ஆ
அடுத்த வாரம் வந்துடுவாங்க.
அடுத்த வாரம் வந்துருவாங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அதே மாதிரி அப்போ ஏற்கனவே நான் வாங்கினவங்களெல்லாம் வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆ
உங்க பழைய கஸ்டமர் வந்து ரிட்டர்ன் வந்திருக்காங்க,
நம்மளது எப்பயுமே வாரம் வாரம் ரெண்டு மூணு கஸ்டமர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
வந்துட்டே தான் இருக்கிறாங்க,
புது கஸ்டமர் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருப்பாங்க, பழைய கஸ்டமர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
வந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இப்போ அவங்களுக்கு டீட்டெயில் கேட்டால் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி.
ம் ம் ம்
அதையும் அப்படியே பின்னாடி வீடியோக்குள்ள ஒவ்வொன்றா வெளியிட்டுடலாம்.
சரி சரி.
அப்படியே வந்து இந்த சந்தைக்கு வந்து மாடுகள் வாங்கணும்னா எந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு வர்றது என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
இப்போ மாடு வாங்குறவங்க திங்கள், செவ்வாய், புதன் அந்த மூணு நாளில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கம்ப கேரண்டியாக வர்றவங்க புதன்கிழமை கம்பல்சரி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம எத்தனை பேர் வராங்க என்ன நம்ம அதுக்கு தகுந்த நம்ம இது பண்ணிக்கலாம். அது ஒன்று. புதன்கிழமை காலையில் வந்துட்டு எனக்கு, வியாழக்கிழமை காலையில் வந்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. நம்ம லொக்கேஷன் அந்த கோயில் தான். அந்த கோயிலுக்கிட்ட வந்தீங்கன்னா சந்தை கடைசியில் இந்த கோயில் கடைசி இந்த லாஸ்ட் வந்து ரெண்டு கோயில் இருக்கும்.
கோயில் பிள்ளையார் கோயில் லாஸ்ட் எண்டு.
விநாயகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், கருப்பராயன் கோயில் இருக்கும். அங்கே தான் நம்மளோட இது.
சரிங்க
இங்கே வந்துருங்க. இங்கே நம்ம நம்மளோட கவுரு இங்கே தான் கட்டுவோம்.
சரிங்க
நேராக வந்து இங்கே செட்டில் இந்த செட்டுக்கு நின்னீங்கன்னா நான் வந்துடுவேன். பார்த்து நம்ம எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம்.
சரிங்க. இப்போ கா இளங்கன்று மாடு பெரிய பெரிய சைஸ்ல வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ இளங்கன்னு மாடு உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி வேணாலும் வாங்க. நல்ல பொருளாக இருந்தால் வாங்கி கொடுப்பேன். அப்புறம் இந்த சைஸில், இந்த ஹெவி சைஸில் கண்ணுக்குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
இந்த ஹெவி சைஸ்ல கண்ணுக்குட்டி.
இந்த சைஸில் கண்ணுக்குட்டி வேணாலும் நம்ம வாங்கி தரலாம்.
இது வந்து மாடு.
ம்.
இது வந்து இப்போ ரெண்டாவது ஈத்து இருக்கும் மாடு. இப்போ நம்ம இந்த சைஸ்ல இதுக்கு மேல ஹெவி சைஸ் வேணாலும் கண்ணுக்குட்டியே நம்ம கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம்.
சரிங்க. கண்ணுக்குட்டியே இருக்குது, வாங்கிக்கலாம்.
ஆமா.
அதுக்கெல்லாமே இப்போ கான்டாக்ட் பண்ண போட்டோஸ் இமேஜஸ் எல்லாம் அனுப்புவீங்களா?
ஆ அந்த போட்டோ அனுப்புகிற வீடியோ அனுப்புகிற வேலையெல்லாம் ஆகாது. ஏன் வேணுங்கிறவங்க நேரில் வந்துருங்க.
ஆ,
புதன்கிழமை வாங்க, இல்லை வெள்ளிக்கிழமை வாங்க, வாங்கி தரேன். காலை நேரத்தில் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
வாங்கி தரேன். சரி, ஓகே. நான் அப்படியே உங்கள் நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ ஓகே ஓகே, நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ம்.